நாடார் சமுதாயத்துக்குரிய உரிமைகளையும் பிரதிநிதித்துவத்தையும் திமுக தரவில்லை. திமுக தொடர்ந்து வியாபாரிகளுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் நிறைய வேலைகளை பண்றாங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நாடார் சமுதாயத்துக்குரிய உரிமைகளையும் பிரதிநிதித்துவத்தையும் திமுக தரவில்லை. திமுக தொடர்ந்து வியாபாரிகளுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் நிறைய வேலைகளை பண்றாங்க.
இபிஎஸ் அவர்கள் பலவீனமா இருக்கிற மாதிரி தானே தெரியுது. திமுக அணி தானே பலமா இருக்கு, ஏன் பலவீனமா இருக்கிற அணியை ஆதரிக்கிறீங்க?
எங்களை மதிக்கவில்லை திமுக 1, எங்களுக்குள்ள பிரதிநிதித்துவத்தை கொடுக்கவில்லை திமுக 2, தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சி செய்து வருகிறது திமுக 3. 15% வாக்கு வங்கி உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் பரவி வாழக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம். அப்படி இருக்கும்போது வெற்றி தோல்வியை நிர்மாணிக்கிற இடத்துல நாங்கள் தான் இருக்கோம். திமுக ஒரு பலம் வாய்ந்த அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து நாளைக்கு ஓட்டு போடலாம், திமுக ஆட்சிக்கு வர முடியாது.
என்னன்னா இந்திய அளவிலேயே மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாடு தான் பொருளாதாரத்துல முன்னோடி மாநிலமா இருக்கு. தனிநபர் வருமானம் இரட்டை இலக்கத்துல இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு நாடார் சங்கத்திலிருந்து திரு muthu ramesh nadar நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிகள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
2026 தேர்தலில் என்ன திட்டம்?
2026 வந்து நாடார் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு நாடார்கள் வாக்களிப்பார்கள். நாடார்கள் சமூக நீதி அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டில் 36 தொகுதிகள் நாடார்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல பல முறை நாங்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையை எந்த கட்சி நிறைவேற்றுகிறதோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
இப்போ யாருக்கு ஆதரவு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
இப்போ சமூக நீதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜ்யசபா உறுப்பினர் பதவியாக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியாக இருக்கட்டும், திமுக நாடார்களுக்கு கொடுக்கவே இல்லை. குறிப்பாக சென்ற முறை நடந்த ராஜ்யசபா தேர்தலில் நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா திமுக வந்து நாடாளுமன்றத்தில் பெரிய கட்சியாக இருக்குது, தமிழ்நாட்டில் முக்கியமான சமுதாயம் நாடார் சமுதாயம், அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லும்போது எங்களுடைய கோரிக்கைகளை திமுக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 ராஜ்யசபா உறுப்பினர் இருந்தாலும் கூட ஒரு பதவியை எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நாடார்களுக்கு கொடுத்தார். அப்போ நாடார்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குற அடிப்படையில் 36 சீட்டு யார் தராங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற அடிப்படையில் அதிமுக ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
பொதுவாகவே நீங்கள் தென் மாவட்டங்களில் இப்படியான ஒரு பர்சன்டேஜ் அளவில் தானே சீட்டுகள் கொடுக்கப்படும். நாடார் சமுதாயத்துக்கு பெரும்பான்மையான இடங்கள் கொடுக்கப்படும். திமுக அதிமுக, திமுகவோட முக்கிய முகங்கள் இருக்கவங்களும் துணை பொதுச் செயலாளராக இருக்கவங்க எல்லாருமே நாடார் சமூக சேர்ந்தவங்களாம் இருக்கும்போது அப்புறம் ஏன் அதிமுக நிலைப்பாட்டு எடுக்கிறீங்க?
இல்லை, அதாவது திமுக வந்து தொடர்ந்து நாடார்களுக்கு வந்து நாடார்களுடைய தொகுதியான தூத்துக்குடியை அபகரித்து விட்டது. ஃபஸ்ட்டு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வந்து நாடார்களுடைய தொகுதி. ஆனால் அவர்களுடைய குடும்பத்தாரர்களை கொடுத்து அந்த தொகுதியை இசைவாளர் தொகுதியாக மாற்றிட்டாங்க. அது வந்து கடுமையாக நாடார்கள் வந்து எதிர்ப்பு ஒன்று. ரெண்டாவது, பொதுவாக பார்த்தீங்கன்னா பொதுவாகவே திமுக தொடர்ந்து வியாபாரிகளுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் நிறைய வேலைகளை பண்ணுறாங்க. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா வியாபார மிகப்பெரிய அளவில் வந்து ஆன்லைன் வர்த்தகம் வந்து நடக்கக்கூடிய நிலைமையில் ஆன்லைன் வர்க்கத்தை தடை செய்கிற அளவுக்கு திமுக ஒன்றுமே செய்யலை. வியாபாரிகள் சின்ன சின்ன கடைகள் வைத்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய வரிகளை போட்டு நகராட்சி வரி, மாநகராட்சி வரி இந்த மாதிரிலாம் போட்டு அவங்கள வந்து தொல்லை கொடுக்கிறார்கள். ரெண்டாவது, நாடார்கள் அந்த தொழில் வியாபாரிகளுக்கு நிறைய பாதுகாப்பு கிடையாது. பல்வேறு இடங்களில் மாமூல் கேட்டு குடிபோதைக்கு அடிமையான குடிகாரர்கள் போதையில் கடைக்காரர்களை மிரட்டி மாமூல் கேட்டு அதன் மூலம் தகராறுகள் ஏற்பட்டு சொல்லப்போனால் மண்ணிவாக்கம் பகுதியில் ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனரே படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு இது வரைக்கும் நீதி கிடைக்கல. இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். இப்போ தம்பி அஜித்குமார் காவல்துறையில் அடித்து கொலை செய்யப்பட்டார் போலீஸ்காரங்களாலேயே. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது ஒரு சதவீதம் இந்த தொகுதிகள் கொடுக்கணுங்கிறத தாண்டி நாடார் சமுதாயத்துக்குரிய உரிமைகளையும் பிரதிநிதித்துவத்தையும் திமுக தரவில்லை. இப்போ திமுக கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கருணாநிதி அவர்களுடைய காலத்தில் வந்து துணை பொதுச்செயலாளர் பதவி சற்குண பாண்டியன் சொல்லி ஒருத்தங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி வரைக்கும் பாருங்க, துணை பொதுச்செயலாளர் பதவி நாடார்களுக்கு எதுவுமே கொடுக்கல, கட்சியிலையும் முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் தான் இருக்குது. அதாவது நாடார்கள் என்றால் ஏதோ கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த பகுதியில் வந்து ஏதோ ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் நாடார்களுக்கு பதவி கொடுத்தா போதுங்கிற அளவில் தான் இருக்குது. ஆனால் 1977 திமுக அன்னைக்கு வந்து துணை பொதுச்செயலாளர் இருந்த ஏவிபி ஆசைத்திமி போன்றவர்கள்லாம் சென்னை வடசென்னையிலேயே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வரலாறுலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாடார்கள் தொகுதியான தூத்துக்குடியை அபகரித்து விட்டு அதை சரி செய்யும் விதமாக நாடார்களுக்கு ஒரு விருதுநகர்லையோ மதுரையிலையோ இல்லை வடசென்னையிலையோ ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருந்தால் கூட பரவாயில்ல. அந்த மாதிரி அவங்க செய்யலை. ராஜ்யசபா உறுப்பினரும் நாடார்கள் கொடுக்கலங்கிறது நாடார்கள் மத்தியில் கடும் அதிருப்தி இருக்குது.
ஆனால் இது இபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அதிமுக நிலைப்பாடு எடுக்கிறதுனால இந்த கேள்வி, இபிஎஸ் அவர்கள் பலவீனமாக இருக்கிற மாதிரி தானே தெரியுது. திமுக அணி தானே பலமாக இருக்குது, ஏன் பலவீனமாக இருக்கிற அணியை ஆதரிக்கிறீங்க?
பலம் பலவீனன்றதெல்லாம் இதில் பார்க்க முடியாது. எங்களுக்கு நல்லது செய்பவர்கள் நாங்கள் ஆதரிப்போம், எங்களுக்கு கெடுதல் செய்பவர்களை எதிர்ப்போம். இதில் வந்து பலம் பலவீனம் அப்படின்றத கிடையாது. எது பலம் எது பலவீனம்னு சொல்ல வரீங்க?
இல்லை, யாருக்கு இப்போ என்னன்னா, இப்போ தொடர்ச்சியாக எல்லாரும் வெளியே வராங்க. அதிமுகலேருந்து முக்கிய தலைவர்கள் செங்கோட்டையனை இப்போ அவங்களே வெளில வந்துட்டாங்க, அவங்களே நீக்கிட்டாங்க.
யார் வெளியே வரா?
ஏற்கனவே ஓபிஎஸ் வெளில இருக்காரு, சசிகலா வெளியில இருக்காங்க, டிடிவி ஏற்கனவே வெளில இருக்கு. இப்படியான சூழ்நிலையில அதிமுக கூட்டணி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களுக்கு நீங்க யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்களுக்கு யார்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்களோட நீங்க அசோசியேட்டா இருந்தா தானே உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும். தோல்வியா பலம் குறைஞ்சிட்டு வர அணியோட சேர வேண்டிய தேவை என்ன வருது?
அதாவது திமுக பலம் வாய்ந்த அணியாக இருக்கிறதுங்கிறது ஒரு கண் துடைப்பு நாடகம். நாளைக்கு காங்கிரஸோ விடுதலை சிறுத்தையோ கம்யூனிஸ்டோ இல்லை வேறு எந்த கூட்டணி கட்சி வெளியேறினாலும் திமுக வந்து மிக மிக மோசமான தோல்வியை சந்திக்கும் ஒன்று. ரெண்டாவது, அவங்க பலமாக இருந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாதவர்கள் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடியவர்களை தான் நாங்கள் ஆதரிக்க முடியும்.
இல்ல, கோரிக்கையை சீட்டு கொடுத்துட்டா போதுமா? எம்எல்ஏ வெற்றி பெற வேணாமா? எம்எல்ஏ வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும்ல, அதிகாரம் இருந்தா தானே நீங்க அந்த இடத்துக்கு நகர்த்த முடியும்.
இப்போ ராஜ்யசபா
வெறும் சீட்டு மட்டும் கொடுத்துட்டாங்க, தேர்தல் இது கொடுத்துட்டாங்க அப்படின்னா போதுமா?
முதல்ல நாடார் சமுதாயத்துக்குள்ள மரியாதையை திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் கொடுக்கணும். எங்களுக்கு உரிய மரியாதையை எங்களுக்குள்ள பிரதிநிதித்துவத்தை யார் கொடுக்காங்களோ அவங்கள வெற்றி பெற வைக்கக்கூடிய அளவிற்கு மக்கள் செல்வாக்கு உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 15% வாக்கு வங்கி உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலையும் பரவி வாழக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம். அப்படி இருக்கும்போது வெற்றி தோல்வியை நிர்மாணிக்கிற இடத்துல நாங்கள் தான் இருக்கோம். திமுக ஒரு பலம் வாய்ந்த அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து நாளைக்கு ஓட்டு போடலைன்னா திமுக ஆட்சிக்கு வர முடியாது. இன்றைக்கி திமுக ஆட்சிக்கு இருக்கிறது காரணமே நாடார்கள் தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 தொகுதிகளாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், விருதுநகராக இருக்கட்டும், நாடார்கள் ஓட்டு போடவில்லை என்றால் திமுக ஆட்சியில் நிச்சயம் தொடர முடியாதுங்கிறது திமுகவுக்கும் தெரியும்.
நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்க 2021 தேர்தல் ஆகட்டும், 2024 தேர்தல் ஆகட்டும், எல்லா தரப்பு மக்களும் வாக்களிச்சு தான் திமுகவை வெற்றி பெற வச்சிருக்காங்க. நாடார் சமுதாய வாக்குகளும் வந்து திமுக பெரிய அளவுல கிடைச்சிருக்கு. அப்புறம் இந்த முறை ஏன் 2026 எப்படி அந்த வாக்குகள் எப்படி மாத்தி விழுன்றது என்ன உத்தரவாதம் அதுக்கு?
அதாவது எங்களை மதிக்கவில்லை திமுக 1, எங்களுக்குள்ள பிரதிநிதித்துவத்தை கொடுக்கவில்லை திமுக 2, தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சி செய்து வருகிறது திமுக 3. இப்படி திமுக மேல நீங்க வந்து ஒரு கட்சி
இல்லை சார், நீங்க இவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் கூட்டணி பலத்தோட இருக்காங்க. இங்க சைடு இன்னும் கூட்டணியே உறுதியாகலை.
சார் ஏதாவது
இங்கே ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இருக்கும்போது நீங்க பலமே இல்லாத ஒரு இது வரைக்கும் அடுத்த தேர்தல் எப்படி எதிர்கொள்வோம்னு வியூகம் இல்லாத ஒரு பாஜக மட்டுமே வச்சிருக்க அதிமுகவை ஏன் ஆதரிக்கிறீங்க? இங்க பலமோட இருக்கிற திமுகவை ஆதரிச்சீங்கன்னா 2021 24 வாக்களிச்சிருக்கீங்க. இந்த முறையும் வாக்களிச்சா திரும்பவும் அவங்க திமுகவினர் வந்து நீங்க கேட்குற மாதிரி அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கும்ல.
நிச்சயமாக திமுகவிடம் அதிகாரம் இருக்காது. நேற்று முன்தினம் சத்தியம் டிவி தொலைக்காட்சியில் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் வந்து அதிமுக கூட்டணி 38% வாக்குகள் பெற்று ஆட்சியை பிடிக்குன்னு சொல்லியும், திமுக 28% தான் வாக்கு வாங்குன்னு சொல்லியும், நாம் தமிழர் 22% வாக்கு வாங்குன்னு சொல்லியும், தவெக 10% வாங்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக இரண்டும் பெற்ற வாக்குகளை சேர்த்தாலே திமுக வந்து கிட்டத்தட்ட 150 தொகுதிக்கு மேலே இழந்துரும்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லுது. நீங்கள் வந்து சும்மா கட்டமைக்கிற விஷயமாக அவங்க பவரில் இருக்காங்க, அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி எப்படி தொடர முடியும்? நடுநிலையாளர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க யார் பக்கம் வாக்களிக்க போகிறாங்களோ அவங்க தான் முதல்வர் வருவாங்க. இப்போ திமுக மீது கடுமையாக தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இவங்க டாஸ்மார்க் மதுபான கடையை மூடுவேன்னு சொன்னாங்க, மூடினாங்களா? கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்களே, பண்ணாங்களா? விவசாயிகளுக்கு விவசாய கடனை ரத்து பண்ணுவோன்னு சொன்னாங்களே, பண்ணாங்களா? இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய இருக்கு. இவங்க சும்மா விளம்பரத்துக்காக பெண்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி அதில் வந்து ஒரு 20-25% பெண்களுக்கு கொடுக்குறாங்களே தவிர உண்மையான பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுக்குறாங்களான்னா இல்லை. அப்போ 75% பெண்களுடைய வாக்கு திமுகவுக்கு எதிரான நிச்சயம் விழும்.
1,33,00,000 பெண்களுக்கு தராங்க. அந்த அவங்களுக்கு மாசம் மாசம் தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க, கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி, தமிழ்நாட்டிலோட பெண்கள் அது சரி
1,33,00,000 பெண்கள் 1000 1000 வாங்குறாங்க.
சரி,
அதுல 33 லட்சம் 1 கோடி வாக்கு திமுகவுக்கு பெண்கள் வாக்கு விழுந்தா கூட போதும் சார், ஆட்சியே அமைச்சிட்டு போயிடுவாங்க சார்.
அந்த அந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா சார்? அந்த இல்லை, நீ பேசுங்க.
அதிமுக இன்னும் பலவீனம் ஆயிடும் சார்.
1000 ரூபா கொடுக்கறது எங்களுடைய பணம். எங்களுடைய பணத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு எதுக்கு நாங்கள் வாக்கு செலுத்தணும்
மக்கள் வரி பணத்தை தான் மக்கள் வரி கொடுக்கணும், வரி பணத்துல தான் அரசு நலத்திட்டங்கள் செய்ய முடியும்.
சார்?
இதுதானே ப்ரொசீஜர். அரசுக்கு எங்கிருந்து பணம் வரும்
இப்போ நீங்கள் இருக்கிறது 2026ல், 2080லையோ 76லையோ 67லையோ உள்ள காலகட்டம் கிடையாது. இன்றைக்கி வந்து டிஜிட்டல் யுகம். யார் யார் என்னென்ன தவறுகள் செய்கிறார்கள், எவ்வளோ எவ்வளோ லஞ்சம் பெற்றிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரங்கள்லாம் சொல்லப்போனால் தமிழக தாய்மார்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதனால் இந்த பணம் வந்து எதுக்காக கொடுக்குறாங்க, ஓட்டுக்காக தான் கொடுக்குறாங்கன்றது கூட அவங்களுக்கு தெரியும். அதுக்காக நம்ம பணத்தை நமக்கு கொடுப்பவர்களுக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்?
சார்? நம்ம பணத்தை நமக்கு கொடுக்கறது இல்லை சார், அது நலத்திட்டம். அரசு வரி வருவாயிலிருந்து தான் நலத்திட்டங்களை செய்ய முடியும்.
வருவாய் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து மிக மோசமான ஒரு பொருளாதார சூழல்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன சூழ்நிலையில இருக்கு சார்?
கிட்டத்தட்ட 50 வருஷம் இரு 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 சொல்ற, கிட்டத்தட்ட 50 வருஷத்தை ஆட்சி காலத்தில் வந்து வெறும் 5 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க.
இந்தியாவுடைய
இவங்க 4.5 வருஷத்துலேயே 4.5 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பொருளாதாரம் எப்படி சரியா இருக்குன்னு எப்படி சொல்றீங்க?
என்னன்னா இந்திய அளவிலேயே மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாடு தான் பொருளாதாரத்துல முன்னோடி மாநிலமா இருக்கு. தனிநபர் வருமானம் இரட்டை இலக்கத்துல இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு அப்ப எதுக்கு அதிக அளவுல கடன் வாங்குற மாநிலமா இருக்கு?
நலத்திட்டங்கள் செய்யறதா சார்?
நலத்திட்டங்களை யார் செய்ய சொன்னா?
இப்போ என்னால ஒரு கடன் வாங்க முடியும் அப்படின்னா, என்ன நம்பி ஒருத்தங்க கடன் தருவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், என்னோட பே ஸ்லிப்பு, இவரால் இந்த கடனை திருப்பி கட்ட முடியுமா, இவருக்கான அந்த கெப்பாசிட்டி இருக்கா, இவர் வளமா இருக்காரா, இவர்கிட்ட பலம் இருக்கான்னு பார்த்தா தான் பேங்க் எனக்கு லோன் கொடுப்பாங்க.
பெண்கள்.
தமிழ்நாடு அந்த மாதிரியான ஒரு மாநிலம். இன்னமுமே நமக்கு கேப் இருக்கு. இன்னும் நாங்கள் 4-5% கேப் வச்சு நம்ம லோன் வாங்கிக்கலாம். அதுக்கான பெர்மிஷன் ஆர்பிஐ கொடுக்குது. ஸோ தமிழ்நாட்டால அந்த கடனை திருப்பி செலுத்த முடியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில கடன் வாங்கிட்டாங்க, பொருளாதார சீரழிவு சும்மா பொத்தாம் பொதுவாக பேசுற ஒரு குற்றச்சாட்டு மாதிரி தானே இருக்குது.
அதாவது சார், தமிழ்நாடு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி படித்த மக்கள் அதிகம் உள்ள மாநிலம். இங்கே வந்து யாரும் எங்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்லி அரசை கேட்கல.
இது பிச்சை இல்லை சார். நீ அதை பிச்சைன்னு ஏன் பாக்குறீங்க
ஆமாம் ஆமாம், நீங்கள் இத்தனை வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு 1000 ரூபா நிதி கொடுக்குறது எதுக்காக?
சார்? உங்களுக்கு வேணா தேவையில்லாம இருக்கலாம் சார், உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம் சார், தேவைப்படுற எவ்வளவு பேர் இருக்காங்க சார்.
எங்களுடைய எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஏங்க, காமராஜர் ஆட்சி காலத்திலே முதியோர்களுக்கு பென்ஷன் கொடுக்கப்பட்டது.
இப்போ முதியோர்கள் பென்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அந்த செஞ்சால் பரவாயில்ல. நீங்கள் பொத்தம் பொதுவாக வசதி இருக்கிறாங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு கொடுக்கறது வந்து
அப்படிலாம் இல்லை, வசதி இருக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய்லாம் இல்லை, கிரைட்டீரியா வச்சுட்டாங்க.
சார் நீங்கள் வந்து உங்களுக்கு விஷயம் நீங்கள் தெரியலை.
தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான்.
ரேஷன் கார்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்குன்னு கொடுக்குற ரேஷன் கார்டு இருக்குல்ல, அதை வைத்திருக்கவர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட 50% மேலானவர்கள் பணக்காரர்கள் தான்.
அது மட்டும் கிடையாது சார், நீங்க வெறும் ரேஷன் கார்டுல அது கீழே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் இல்லை. அவங்க அரசு ஊழியராக இருந்தா, வீடு ஏதாவது வச்சிருக்காங்களா, கார் வச்சிருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியாவை வச்சுதான் அந்த 1000 ரூபாய் கொடுக்கப்படுது. அதுதான் தகுதி வாய்ந்த பெண்களுக்குங்கிறது தான் அரசு சொல்றது.
அரசு சொல்கிறது வேற, நடைமுறையில் இருக்கிறது வேற. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு கார் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. கார் வந்து அவங்க பேரில் கிடையாது, ஏற்கனவே உள்ளவங்க பேரில் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? இந்த மாதிரியான எவ்வளோ சூழல் இருக்குது. இப்போ பொதுவான விஷயம் என்னென்னா, பொத்தாம் பொதுவாக சொல்கிறது கிடையாது. திமுக ஆட்சி வந்து பல்வேறு விஷயங்களில் தொடர் தோல்வியை சந்திச்சு வருது.
என்ன தோல்வின்னு சொல்லுங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காரு, என்ன தோல்வின்னு சொல்லணும்ல.
அவங்க செய்ய ஒன்றும் இல்லை சார், தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் நிறைய இருக்குது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் ஒரு பழமை வாய்ந்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுக்கும் வேலை செய்கிறவர்களுக்கும் சம்பளமே கொடுக்காம 6 மாசமா நிதி நெருக்கடியால் ஒரு பழமை வாய்ந்த பல்கலைக்கழகமே மூடுறதுக்கு ஆன வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி புள்ளி விவர ஆதாரங்களோட நிறைய பேர் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதற்கு இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு கல்லூரியில் வேலை செய்யக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட வக்கற்ற அரசாக திமுக இருக்குது அப்படின்னு சொன்னா அப்போ அது பொருளாதாரத்தில் பலமாக இருக்குன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இது வந்து ஒரு பார்வை. இன்னொன்று வந்து கல்வி தான் தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு. மத்திய கல்வி வந்து முதலிடத்தில் இருக்கணுங்கிறதுக்கு தான் பிச்சை எடுத்தனாலும் நான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து படிக்க வைப்பேன்னு சொன்னார் பெருந்தலைவர் காமராஜர். இன்னைக்கு காமராஜர் திறந்த நூற்றுக்கணக்கான பள்ளிகள் மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான பள்ளிகள் நிதி இல்லை, அவங்களுக்கு சம்பளம் போட முடியல, மாணவர்கள் வரல, இப்படியெல்லாம் பொய்களை சொல்லி பள்ளிக்கூடங்களை மூடக்கூடிய நிலைமை ஏற்படுத்தியது எந்த அரசு?
பள்ளிக்கூடத்தை மூடல சார், கிளப் பண்றாங்க. இப்போ ஒரு இடத்துல ரெண்டு மாணவர்கள் தான் இருக்காங்கன்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிற மாணவ பள்ளியில கிளப் பண்ணி போட்டா அங்க இருக்க அந்த அந்த பள்ளியில இருந்து படிங்கன்னு சொல்றாங்க
ஏங்க எங்க இல்ல அதுக்கான சூழல் எதுக்காக வந்துச்சு? நீங்க கொள்ளையடிக்கணும், நீங்க வந்து எல்கேஜிக்கு 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு வசூல் பண்ணணும், உங்க குடும்பத்துக்காரங்க தனியார் பள்ளிக்கூடங்கள் நடத்தணும், அமைச்சர்கள் தனியார் பள்ளிக்கூடம் நடத்தணும், சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியார் நடத்தணும்.
சார். சார் நீங்க இல்ல, நான் என்ன சொல்றேன்னா
இந்த மாதிரி செய்யறதுக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் கவனம் செலுத்தாம அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு சொல்லி மூடுறது வந்து சரி, இது சரி இல்லையா?
சார், வெறும் தமிழ்நாட்டில் வெறும் 15,000 தனியார் பள்ளிகள் தான் இருக்கு. ஆனா 69,000 அரசு பள்ளிகள் இருக்கு. அரசு பள்ளிகள்ல பெரும்பாலானோர் அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க சார்.
அது எங்க அரசு பள்ளி படிக்காங்க?
69,000 பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் படிச்சு எல்லா நீங்க சொல்ற கல்லூரிகள் பள்ளிகள் மூடி ஓராசிரியர் பள்ளி ஈராசிரியர் பள்ளின்னு எல்லாம் மூடினதுக்கு அப்புறமுமே
இப்பதான் நீங்க சரி இல்ல சார், இப்பதான் நீங்க இல்ல இல்ல இப்ப நீங்க இப்ப இதை கூட நீங்க சொன்னீங்க பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஆளுக்கெல்லாம் கிளப் பண்றாங்கன்றீங்க.
கிளப் பண்ணியே, அதான் சொல்றேன், கிளப் கிளப் பண்ணியே 65 69,000 பள்ளி கட்டிடங்கள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு, மாணவர்கள் படிக்கிறாங்க.
அப்ப பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஆள் இல்லாத நிலைமை தானே இருக்கு.
வெறும் 12,000 12,000 15,000 தனியார் பள்ளிகள் தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. மாணவர்கள் பெரும்பாலானோர் அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க. இதுல நீங்க தனியார் பள்ளிகள் இது அதிகமா போறாங்கன்றது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அதாவது ஊர புள்ளி விவரங்கள் தான் சொல்லுது. நீங்க மூடுற பள்ளிக்கூடத்தை வச்சு தானே தெரியுது.
சார்? 15,000 பள்ளிக்கூடம் தான் சார் இருக்கு தமிழ்நாட்டில். தனியார் பள்ளிக்கூடம்.
15,000 பள்ளிக்கூடம் என்றாலும் அவர்கள் விளம்பரத்தை வைத்துக் கொண்டு நீங்களே தக்க அரசு பள்ளி, ஆமா, அரசு பள்ளிக்கூடங்களை மூடுறதுனால இல்லை சார், அரசு பள்ளிக்கூடங்களை சம்பளம் கொடுக்காம மூடுற நீங்க தனியார் பள்ளிக்கூடம் 15,000 தான் இருக்குன்னா 10,000 இருந்தாலும் என்ன இருக்கு?
விளம்பரத்தை வச்சா அப்ப நீங்க சொல்றீங்க அரசு வந்து விளம்பரப்படுத்தல, அரசு வந்து அங்கங்க பிளெக்ஸ் பேனர் வச்சா உங்களுக்கு ஓகேன்றீங்களா? அரசு அப்படி பண்ண முடியாது சார்.
நீங்க இருக்கிற பள்ளிக்கூடத்தை காப்பாற்றி மக்களை படிக்க வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பொருளாதார பலமோ நிர்வாக திறமையோ இல்லைங்கும் போது நீங்க எப்படி கையாளாத அரசு தானே உங்க அரசு? சொல்லுங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.